அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார். தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்கள் வாழ்வில் ஒளி பிறக்கும். இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது மகர ராசிக்கான தை மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி தான் அந்த சூரியன் மகரத்தில் உதயமாகும் போது அந்த பொங்கல் திருவிழாவே கொண்டாடப்படுகிறது. அப்போ உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய இந்த மகர ராசி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்க இருக்கின்றது. அரசு ரீதியான அனுகூலம், தந்தை மகனுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பாச பிணைப்புகள், தந்தையின் ஆதரவை பெறுவது, திடீர் அதிர்ஷ்டம் உருவாவது போன்ற அனைத்து விஷயங்களுமே இந்த மகர ராசிக்கு நடக்க இருக்குது. இதனால் வரைக்கும் இந்த திருமண பிரச்சனையால் சந்தித்து கொண்டிருந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். நண்பர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்க நல்லா இருக்க போகிறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து கொஞ்சம் பிரிவினை என்பது இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரிவினை என்பது நீங்கிவிடும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்குது. அப்போ தை மாதம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, பொருளாதார வரவு, குடும்ப முன்னேற்றம் இதெல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. பொருளாதார வரவு, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக ஒரு ஒரு கடன் தொகையோ ஒரு ஒரு சொத்து விற்பனையோ இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு கைகளில் வந்தடையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. யாராவது குறுகிய தூர வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டும் என்று நினச்சிருப்பாங்க. சிலருக்கு வந்து சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். சுற்றுலா செல்வதன் மூலமாக சிலருக்கு ஆதாயமும் ஏற்படும். இதே போல் வேலைக்காக முயற்சிப்பவங்க, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் குறுகிய தூரமுள்ள ஒரு நாட்டுக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ரொம்ப தூரம் போகாமல் பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய வெளிநாடுகளுக்கு சென்று வரும்போது அதில் ஒரு மாற்றமும், அந்த மாற்றத்தின் மூலமும் அவர்கள் வாழ்க்கை ஒரு ஏற்றமும் உண்டாகும். கல்வி படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி அற்புதமாக வரும். கல்வி நிலை சிறப்பு. குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குலதெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது இந்த மாதம்.
குலதெய்வம் வணங்காதவர்கள், இதுவரை குலதெய்வ குலதெய்வத்தை வணங்காதவங்க கண்டிப்பாக போய் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் கன்னி தெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த மாதமாக இருக்குது. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் கன்னி தெய்வத்தை வழிபடுங்க. அந்த கன்னி தெய்வம் என்பது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கும். நமக்கே தெரியாமல் நம்ம முன்னோர்கள், நம் வழி வந்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கவங்க கண்டிப்பாக ஒரு மாபெரும் வெற்றி அடைவார்கள். இந்த செய்ய மறந்தவர்கள்லாம் இந்த மாதம் கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் செய்யுங்க. அந்த கன்னி தெய்வ வழிபாடு என்பது உங்கள் வாழ்வில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இது நாள் வரை இருந்து வந்த வந்து கொண்டிருந்த பொருளாதார தடை, குடும்பத்தில் ஒரு பொருளாதாரம் இல்லை, செழு செழிப்பு இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கு நிறைவே அந்த அந்த மந்தத்தன்மையை போக்கி உடனடியாக ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த தை மாதம் இருக்கின்றது. தை மாதம் என்பது உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடத்தின் முதல் மாதம் என்பது ஒரு அற்புதமான ஒரு மாதம். தமிழ் மாதத்திலே வந்து உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. சகோதரர்களால் மட்டும் சற்று விரயம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சகோதர விரயங்கள் உண்டு. அதே போல் சொத்துக்கள், விற்காத சொத்துக்கள் விற்கும். விற்க முடியாத சொத்துக்கள், விற்க முடியாத வாகனங்கள். என்னால் வந்து நிறைய வாகனங்கள் வச்சுருக்கேன், அந்த வாகனங்களை விற்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த விற்காத சொத்துக்கள் விற்கும், விற்பனையாகும். வராத கடனும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வராத கடன் இருக்கவங்க, அந்த த தர முடியாமல் நீண்ட நாள் நிலுவையில் வச்சுருக்கவங்களுக்கு இந்த கடனை அடைப்பதற்கு ஒரு வாய்ப்பும், இந்த கடனை கொடுத்து வாங்க முடியாமல் இருக்கவங்களுக்கு அந்த கடனை வாங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது இந்த மாதம். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும்போது அதுலேயும் ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி இரண்டிலே சஞ்சரிப்பது, அதுதான் சொல்கிறேன். குடும்பத்தை வந்து சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்து வைக்கும். திருமணம் ஆகாதவங்க, அவர் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீண்ட நாளாக வரம் தேடிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். உங்களுடைய முயற்சி மாபெரும் முயற்சியாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு மாபெரும் முயற்சி எடுப்பீங்க. உங்கள் முயற்சி என்பது மிகப்பெரிய ஒரு அளவிலா ஒரு முயற்சியாக இருக்கும். அதற்கு அடுத்து எப்படியே பார்த்தீங்கன்னா மாத இறுதியிலெல்லாம் பாருங்கள், ச மாத இறுதியில் வந்து உங்களுக்கு அந்த சொத்து பத்துக்களால் வரக்கூடிய வரவு, சகோதரர்களால் உள்ள உறவு, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சகோதரர் வழி உறவுகள், சொத்துக்களால் வரக்கூடிய வரவுகள், இதெல்லாமே சிறப்பாக இருக்கும்.
இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே இந்த மாதம் முழுவதுமே தை மாதம் முதல் நாள் வந்து நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நீட்டாக ட்ரெஸ் போட்டு போங்க. எங்கே போனாலும் ஒரு தூய்மையான ஆடையை அணிந்துக்கிட்டு செல்லுங்கள். உங்களுக்கு அது வெற்றி கொடுக்கும். நீங்கள் என்ன ட்ரெஸ் என்ன கலர் வேணாலும் போடுங்க, அது வந்து நீட் அண்ட் க்ளீனாக போவாங்க. அப்படி போகும்போது நிச்சயமாக அது ஒரு வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு போகிற இடமெல்லாம் போகிற இடம் எல்லாமே உங்களுக்கு செழி செழிப்பை கொடுக்கும். வெற்றி வெற்றியை வரவழைத்து கொடுக்கும், செழி செழிப்பை கொடுக்கும். இதெல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வகை முன்னேற்றங்கள் உண்டு. தொழிலாளிகளுக்கு, வேலை செய்பவர்களுக்கு எல்லாமே, ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் சாதகமாக இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். அது வேலைக்கு சென்றாலும் சரி, இல்லை சுய தொழில் செஞ்சு கொண்டு வந்தாலும் சரி, தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல் நீண்ட தூர யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட தூர யாத்திரை, கோவில் குளம், காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று ஒரு இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. உங்கள் தொ தொழில் நிறுவனத்தில் மனைவியை கூட்டு சேர்ப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் மனைவியால் ஒரு ஆதாயம், மனைவி அந்த இடத்துல தொழில் நிறுவனத்தில் அமர வைப்பதால் ஒரு முன்னேற்றம், தொழிலுக்கு முன்னேற்றம் ஏற்படணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் வந்து அவங்க இருந்தாங்க அப்படின்னா இன்னும் முன்னேற்றங்கள் உண்டு. தொழில் செய்கிறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா அந்த தொழில் செய்கிற இடத்துல மகாலட்சுமி படத்தை வச்சு வணங்கிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக தொழிலில் மாபெரும் முன்னேற்றம், தொழிலில் மாபெரும் லாபம். உங்கள் வாழ்வில் இருக்க தடையை நீக்குவதற்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு தான் மகாலட்சுமி வழிபாடு. அந்த மகாலட்சுமி வழிபாடு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வருமானத்தை அதிக அதிகப்படுத்தி கொடுக்கும். குடும்பம் சுபிட்சமாக வாழ வழிவகுக்கும். எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மகர ராசிக்கு இருக்குது. இந்த மகர ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்வில் ஏற்றமும் மாற்றமும் பெற்று வாழ்வில் உயர்வதற்காக உங்களுடன் சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை செய்துகிறேன். வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார்.